இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Malaysia Indian Congress Petaling Jaya தொகுதி கூட்டம் அண்மையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோலாலம்பூரில் உள்ள ராயல் சிலாங்கூர் கிளப்பில் மஇகா தலைவர்கள், இளைஞர் பகுதி தலைவர், மகளிர் பகுதி தலைவி, பத்ரி தலைவி மற்றும் வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுடன் சிறப்பாக நடந்தது. இக்கூட்டத்தை நடத்துவதற்காக மஇகா தலைமையகத்திலிருந்து சிறப்பு அதிகாரியாக அதன் தலைமை செயலாளர் டத்தோ ஆனந்தன் அவர்கள் கலந்து சிறப்பித்தார். பெட்டலிங் ஜெயா மஇகா தொகுதி தலைவர் டத்தோ SM முத்து அவர்கள் தலைமை உரையாற்றி நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார்.
போல இப்பொழுது வரக்கூடிய காலங்களிலே நிறைய நம்மளுடைய இளைஞர்களையும் நம்மளுடைய மஇகாவிலே இணைவதற்கு அவர்களுக்கும் அணுகுமுறைகளை வழங்கி அவர்களுக்கும் இந்த வாய்ப்பினை வழங்குவது மிக அவசியம் என்று வேளையிலே கூறிக்கொள்கின்றேன். அன்று நம்மளுடைய மஇகா என்ற இந்த இந்தியர்களுக்காக துவங்கப்பட்ட கட்சி, அதனுடைய அடிப்படையில் தான் இன்று நம் நாட்டிலே வாழ்வதற்கு பல வழிகளும் வசதிகளும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளும் இருக்கின்றது என்பதை நாம் அறிவோம். இருப்பினும் காலத்துக்கு ஏற்ற பொழுது இப்பொழுதெல்லாம் பல கட்சிகள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கலாம். இருப்பினும் அன்று அந்த கட்சி தாய் கட்சியாக இருந்த காரணத்தினால் இன்று நாம் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்று இன்று நாம் இந்த நாட்டில் வாழ்வதற்கு சற்று சுலபமான முறையில் இருப்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இது தொடர்ந்து நம்மளுடைய சமுதாயம் வரக்கூடிய காலங்களிலே, அதாவது நம்மளுடைய சந்நிதிகள், நம்மளுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் அவர்களுடைய காலங்களிலே இப்பொழுது நம்மளுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது என்பதை நிர்ணயம் செய்து இதே போல் அவர்களும் நல்ல உயர்வான நிலைக்கு வாழ வேண்டும், இருக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் இன்று நாம் செய்வதனால் அது நாளை காலங்களில் நிச்சயம் நிறைவேறும் என்ற ஒரு சாத்தியம் இருக்கிறது என்பதை நான் இங்கே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இப்பொழுதெல்லாம் நிறைய மக்களிடையே பேசுவார்கள், மாய்க்காலாம் என்ன செய்திருக்கின்றது, அதனால் நம்மளுக்கு என்ன இருக்கிறது என்று. ஆனால் அவர்கள் இன்று அது பேசக்கூடிய தன்மை ஏன் இருக்கிறது என்றால், அன்று அவர்கள் தன்னுடைய நிலையை அவர்களுடைய தகப்பனார் அல்லது அவருடைய தாத்தாமார்கள் எல்லாம் அங்கத்தினராக மாய்க்கால் இருந்த காரணத்தினால்தான் இன்று அது தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்று அவர்களும் இந்த நாட்டில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே மற்றவர்கள் சொல்வதெல்லாம் நம்ம அதிகமாக கேட்டுக்கொண்டிருந்தால் நம்மளுடைய வழியை செல்வதற்கு சற்று சிரமமாக இருக்கும். ஆகவே மஇகாவில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர்களுக்கும் நிச்சயமாக நான் என்ன இங்கே கூற விரும்புகிறேன் என்றால், நிச்சயமாக அவர்களுடைய காலங்கள் வரும் பொழுது நிச்சயம் அவர்களுக்கு ஏற்றது போல் இந்த கட்சியிலே வழிநடத்தக்கூடிய ஒரு சக்தி நிச்சயம் இருக்கும். அதன் அடிப்படையிலே நம் ஒற்றுமையுடன் இணைந்து செயல்பட்டு அதற்கான ஆதரவை வழங்கினால் நிச்சயமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று வேலையிலே கூறிக்கொள்கின்றேன். அந்த அடிப்படையிலே நம்மளுடைய தேசிய தலைவர்கள் நிறைய தேசிய இருந்து அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இப்பொழுது இருக்கக்கூடிய நம்மளுடைய தேசிய தலைவர் மாண்புமிகு டத்தோ தான்ஸ்ரீ எஸ் விக்னேஸ்வரன் அவர்கள் நம்மளுடைய கட்சியை நல்ல சிறப்பான முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றார். ஏன் அதை நான் இங்கே கூற வருகிறேன் என்றால், நம்மளுடைய கட்சி நிச்சயம் கடந்த பொது தேர்தலிலே நிறைய இடங்கள்லாம் நம்மளுக்கு கொடுக்கப்படவில்லை. இருப்பினும் அந்த கட்சியை அவர் கட்டி காத்து அவ்வளோ செலவுகளையும் அவர் ஏற்று நடத்தி கொண்டிருந்தார் அந்த காலகட்டத்தில். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய முக்கியமான ஒரு அம்சமாகும். அது தெரிஞ்சவர்களுக்கு தெரியும். ஆகவே இதெல்லாம் வெளியே பேசும் பொழுது மஇகா என்ன செய்யுது என்ன செய்யுது நாங்கள் சுலபமாக இந்தியர்கள் நல்ல உயர்வான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் மிகவும் அதிகமாக கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றார். எல்லோரையும் எப்பொழுதும் பார்க்கும் பொழுதெல்லாம் கல்வியிலே நம்மளுடைய குழந்தைகளை இட்டு செல்வதற்குள்ள வழிகளை நீங்கள் எல்லாம்.
கட்சிக்கு வருகின்ற காலங்களிலே இளைஞர்களை இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அன்றைய தலைவர்கள் மஇகா அரசியல் கட்சியை மாபெரும் ஆலமரமாக உருவாக்கினார்கள். இக்கட்சி இந்திய சமுதாயத்திற்காக பல போராட்டங்களை முன்னெடுத்து கலந்து வந்துள்ளது. அதேபோன்று இன்றைய தலைவர்களும் கட்சிக்காகவும் சமுதாய முன்னேற்றத்துக்காகவும் பல முயற்சிகளை எடுத்து வருவது வரவேற்கத்தக்கது என்று கூறினார். டத்தோ ஆனந்தன் அவர்கள் தமது உரையில் கூறுகையில், இந்நாட்டில் வாழ்கின்ற இந்திய சமயத்திற்காக பல வகையில் பல போராட்டங்களை நடத்தி முன்னேற்ற பாதைக்கு எடுத்து சென்றுள்ளோம். குறிப்பாக மாணவர்களுக்கு MEID மூலமாக கல்வி உபகார சம்பளம், கல்வி கடன் உதவி பல மில்லியன் கொடுத்து உதவி வந்துள்ளோம். மஇகாவை குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும். நம்முடைய தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் மற்றும் துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்களும் இந்திய சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக பல கோணங்களில் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றார் அவர்.
இவ்வாறான ஒரு சிறந்த தலைவர், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஒரு தலைவர் மற்றும் மக்களோட பிரச்சனைகளை அறிந்து அதுக்கு நடவடிக்கை அறியறது ஒரு தலைவரோட நோக்கமாக இருக்கக்கூடாது. அதை அறிந்த பிறகு அது எப்படி தீர்வு காண்றது என்ற நோக்கத்தில் உள்ள தலைவர் தான் இப்போ தேவை. ஏன்னா இப்போ வந்து அரசாங்க ரீதியில் மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, என்ன தான் நிலையில் இருக்காங்கன்னு சொல்லி யாருக்குமே தெரியல. இந்த அரசாங்கத்தில் டத்து அவர்கள் வந்து இந்த மாய்க்கால வந்து கடந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை இன்னும் அந்த மஇகா பற்றோட நமது தத்து அவர்கள் இருப்பதை கண்டு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு பலத்த கைத்தட்டு.
நான் அந்த ரீதியில் வந்து அவர் முதல்ல மஇகாவின் அந்த வரலாற்றையும் மஇகாவுடைய அந்த மஇகா சேர்ந்த சேவையை பற்றி அவர் முதல்ல சொன்னார் அவரோட ஸ்பீச்சில். அந்த ரீதியில் வந்து அவர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். நாங்கள் பேசுகிறதே வந்து மஇகா தான். அவர் மத்திய சாலைக்கு வந்தாலும் மஇகா தான் பேசுவார். தான்சிரியை சந்திக்க வந்தாலும் மஇகாவுடைய அந்த தரத்தை தான் பேசிகிட்டு இருப்பார். மற்றொன்று என்ன அவர் பேசுவார்னா, தான்சிரி அவர் பார்க்க வந்தார்னா, நிறைய தடவை பார்க்க வந்திருக்காரு. அவர் என்ன தான் தான்சிரிட்ட அவர் கேட்பார் அப்படின்னு நானும் பார்க்கும் பொழுது, மாணவர்கள் கல்வி பிரச்சனை மட்டும் தான்சிரிட்ட அவர் பேசுவார். அதை எப்படி தீர்வு காண்பது? எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ மாணவர்களுக்கு அவர் வந்து MID வழியாக கல்வி கடன் உதவியும் ஸ்காலர்ஷிப்பும் அவர் வாங்கி கொடுத்துருக்காரு, எனக்கு தெரியும். அதுக்கும் ஒரு பலத்தை கைத்தட்டுறாரு. அது வந்து இந்த பெட்டலிங் ஜெயா தொகுதிக்கு வந்து ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு மூத்த தலைவர். அப்புறம் வந்து அவர் இன்னொரு இதுவும் செஞ்சிருக்காரு, அது எனக்கு தெரியும். அதாவது எத்தனையோ பிள்ளைங்களுக்கு வந்து அவர் வந்து சொந்த பணத்தை போட்டு அவர் வந்து மாணவர்களை படிக்க வச்சிருக்காரு. அதில் ஒரு மாணவி வந்து டிப்ளமோ வரைக்கும் அவர் சொந்த பணத்தை போட்டு படிக்க வச்சுட்டாரு. இதெல்லாம் உண்மை கதை நான் சொல்லிட்டு இருக்கிறது. ஏன்னா இது வந்து பேசப்பட்டது, இது வந்து அவர் தான்சிட்ட பேசப்பட்ட கதையை அவரோட அனுமதியோடு நான் சொல்ல வேண்டிய சூழலில் இருக்கேன். ஓகே, அந்த ரீதியில் அவர் படிக்க வைத்த பிறகு டிகிரிக்கு வந்து அவர் தான்சிரிட்ட போயிட்டு ஸ்காலர்ஷிப் கேட்குறாரு. டிப்ளமோ வரைக்கும் அவர் சொந்த காசு போட்டு படிக்க வச்சுட்டாரு. அது எத்தனை பிள்ளைங்களுக்கு அவர் படிக்க வச்சார் எனக்கு தெரியாது. நிறைய பிள்ளைங்க படிக்க வச்சிருக்காரு. படிப்புனாக்கா அவர் முதலிடம் கொடுக்குறாரு. இப்போ வந்து அதுதான் முக்கியம். அவர் சொன்ன மாதிரி கல்வியின் வழி தான் இந்த சமுதாயத்தை வந்து நாம் வந்து மேம்படுத்த முடியும்.
உங்கள் தொகுதிக்கு கிடைத்த தலைவர் டத்தோ SM முத்து அவர்கள் சிறப்பான சேவையாற்றக்கூடியவர். உங்கள் தொகுதி மக்களுக்காக அவர் நிறைய காரியங்களை முன்னெடுத்து செய்துள்ளார். அவருக்கு என்றும் பக்கபலமாக நீங்கள் இருந்து இந்திய சமுதாயத்துக்காக சேவையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் டத்தோ SM முத்து அவர்கள் டத்தோ ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மஇகா சிலாங்கூர் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு திரு உதயகுமார் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். இத்தொகுதியின் உதவி தலைவரும் கோ ஆபரேட்டிவ் சேர் குணா செயலாளர் திரு தியாகராஜன் அவர்களும் கலந்து கொண்டார். இக்கூட்டத்தில் டத்தோ கீதாஞ்சலி ஜி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தார். இந்நிகழ்ச்சி இரவு விருந்துடன் இனிதே முடிவுற்றது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.